அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு பெண்ணிடம் தவறாக நடந்து விட்டேன், எனக்கு மன்னிப்பு உண்டா என்ற கேள்விக்கான விளக்கம் இது. ஒரு பாவத்தை செய்து திருந்திவிட்டால் அந்த பாவத்தை பிறரிடம் பகிரங்கப்படுத்தக் கூடாது என மார்க்கம் கூறுகின்றது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என் சமுதாயத்தாரில் பாவம் செய்த அனைவரும் இறைவனால் மன்னிக்கப்படுவர், தம் பாவங்களை தாமே பகிரங்கப்படுத்துகின்றவர்களை தவிர. ஒரு மனிதன் இரவில் ஒரு பாவச் செயல் புரிந்துவிட்டு பிறகு காலையானதும் அல்லாஹ் அவனது பாவத்தை பிறருக்கு தெரியாமல் மறைத்து விட்டிருக்க, இன்னாரே நேற்றிரவு நான் பாவங்களில் இன்ன என்ன செய்தேன் என்று அவனே கூறுவது பகிரங்கப்படுத்துவதில் அடங்கும். அவன் செய்த பாவத்தை இரவில் பிறருக்கு தெரியாமல் இறைவன் மறைத்து விட்டான். ஆனால் இறைவன் மறைத்ததை காலையில் அந்த மனிதன் தானே வெளிச்சமாக்கி விடுகிறான். இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் புகாரி, இலக்கம் 6069. பொதுவாக ஆணும் பெண்ணும் தவறிழைப்பவர்களாகவே உள்ளனர். ஒழுக்க விஷயங்களிலும் இந்த தவறுகள் ஏற்படவே செய்கின்றன. திருமணத்துக்கு முன்பு தன் வாழ்க்கை துணையாக வருபவரிடம் இந்த தவறுகளை வெளிப்படுத்தினால் பெரும்பாலும் யாரும் திருமணத்துக்கு உடன்பட மாட்டார்கள். இதனால் பலருக்கு திருமணமே ஆகாத நிலை ஏற்படும். அப்படியே உடன்பட்டாலும் ஒரு நெருடல் அவருடைய மனதில் இருந்து கொண்டே இருக்கும். நாளடைவில் இதுவே குடும்பத்தில் பிரச்சனைகள் உருவாக காரணமாகலாம். எனவே ஒருவர் தான் செய்த தவறுக்காக மனம் வருந்தி திருந்தி விட்டால் அவர் அத்தவறை செய்யாதவரை போன்றவராகி விடுகின்றார். இத்தவறை பிறரிடம் வெளிப்படுத்தாமல் இருப்பதே நல்லது. விபச்சாரம் செய்தவருக்கு தண்டனை என்பது இஸ்லாமிய அரசாங்கம் இருந்தாலே அத்தண்டனையை நிறைவேற்றும். இந்தியா, இலங்கை போன்ற நாடுகளில் இஸ்லாமிய அரசு இல்லை என்பதால் இதற்கான தண்டனையை இங்கு நிறைவேற்ற முடியாது. அதே நேரத்தில் இந்த பாவத்தை மன்னிப்பதும் மன்னிக்காமல் தண்டிப்பதும் இறைவனுடைய நாட்டத்தை பொறுத்து உள்ளது. எனவே நீங்கள் இந்த தவறுக்காக இறைவனிடம் அதிகமாக மன்னிப்பு கேளுங்கள். உபாதா பின் அஸ்ஸாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு நாள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்மை சுற்றிலும் தம் தோழர்களின் ஒரு குழுவினர் அமர்ந்திருக்க, அல்லாஹுவுக்கு எதையும் எவரையும் இணையாக்க மாட்டீர்கள் என்றும், திருட மாட்டீர்கள் என்றும், விபச்சாரம் புரிய மாட்டீர்கள் என்றும், உங்கள் குழந்தைகளை கொல்ல மாட்டீர்கள் என்றும் நீங்களாக அவதூறு எதனையும் புனைந்து கொண்டு வர மாட்டீர்கள் என்றும், எந்த நல்ல காரியத்திலும் எனக்கு மாறு செய்ய மாட்டீர்கள் என்றும் என்னிடம் உறுதிமொழி கொடுங்கள். உங்களில் எவர் இந்த உறுதிமொழியின் மீது நிலைத்திருக்கிறாரோ அவருக்குரிய நற்பலனை தருவது அல்லாஹுவின் பொறுப்பாகும். இவற்றில் மேற்கூறப்பட்ட குற்றங்களில் ஏதேனும் ஒன்றை ஒருவர் செய்து அதற்காக அவர் இந்த உலகத்திலேயே தண்டிக்கப்பட்டு விட்டால் அதுவே அவருக்குரிய பரிகாரமாகிவிடும். இவற்றில் ஏதேனும் ஒன்றை ஒருவர் செய்து அல்லாஹ் அவரது குற்றத்தை உலக வாழ்வில் மறைத்து விட்டால் அவர் அல்லாஹுவின் பொறுப்பில் விடப்படுகிறார். அவன் நாடினால் அவரை தண்டிப்பான், அவன் நாடினால் அவரை மன்னிப்பான் என்று சொன்னார்கள். உடனே நாங்கள் அவற்றுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் உறுதிமொழி அளித்தோம். நூல் புகாரி, இலக்கம் 18.